முதல்ல இந்த கெமிக்கல் உரம் போடுறதுக்கும் இந்த மருந்து ஊற்றுறதுக்கும் வித்தியாசம் அணியம் இருக்குது. Abimaan ஆபி இந்த மருந்து கொடுத்தனால பழுப்பு எந்த நோயும் இல்லாமல் நல்ல வீரியமாக வாழை வருது. ப பலன் வந்து இந்த பழுப்பு நோய் இல்லை, நல்ல தரமான வாழையை நல்லா உண்டாகிட்டு இருக்கு. இந்த இடத்துல அப்படியே வெடிக்கும், வெடிச்ச உடனே வாழை அப்படியே பழுப்பாயிரும். இப்போ அந்த வெடிப்பு தன்மையெல்லாம் இல்லை. நாலு மாதம் கழிச்சு அஞ்சு மாதம் கழிச்சு வரும். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, வெடிப்பும் இல்லை, ஒரு நோயும் இல்லை, நல்லா ச தள தளன்னு நல்லா வளர்ச்சியாக இருக்குது. ஆ வணக்கம், என் பேர் ஈஸ்வரன், குலசேகரமங்கலம், தென்காசி மாவட்டம், சங்கரன்கோயில் தாலுகா. குலசேகரமங்கலம் ஏரியா பூரா வயல் வாழை தான் போடுவாங்க. அந்தவுடைய மண்ணுக்கு வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து நல்ல விளைச்சல் அமோகமாக வரும். இந்த நெல் சோளம் இதுக்கு தான் போடுவாங்க வாழை. எனக்கு தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது. இப்போ வாழை போட்டிருக்கோம், முந்நூறு வாழை போட்டிருக்கோம். வயல் வாழை கன்று வச்சு அஞ்சு மாதம் ஆச்சு. கிணத்துலேருந்து மோட்டரை போட்டு ப மோட்டர் தண்ணி தான் பாயுது. இங்கே வந்து தண்ணி கொஞ்சம் வறட்சியான பகுதி. டேம்பு இருக்குது, தண்ணி சரியாக வராது வாய்க்கால் பாசனத்துக்கு. மழை பெஞ்சால் தான் இயற்கையாக வந்து மழை பெஞ்சு குளம் பெருகணும். அந்த வாய்க்கால் தண்ணி வந்தால் வயலில் அடைச்சி விடுவோம், இல்லைன்னா மோட்டரை போட்டு கிணத்து தண்ணியை பாய்ப்போம். பக்கத்தில் சித்தப்பா வாழைக்கு ஊற்றுனதுனால அவர்கிட்ட கேட்டு அதுக்கு பிறகு கம்பெனி கேட்டு ஆர்கானிக் மருந்து வாங்கி நாங்கள் ஒரு ஒரு முந்நூறு வாழைக்கு ரெண்டு டப்பா வாங்கி ஒரு வாழைக்கு ஒரு லிட்டர் தண்ணி வீதமாக கலக்கி ஊற்றிருக்கோம். முந்நூறு வாழைக்கு முந்நூறு லிட்ரு லிட்ரு ஒரு வாழைக்கு ஒரு லிட்ரு அப்படி ஊற்றி கொடுத்துருக்கோம். Abimaan மருந்து வந்து ரெண்டு லிட்ரு ஒரு ட்ரிப்பு கொடுத்துருக்கோம். ஒரு மாதம் கழித்து நல்லா தழுத்த உடனே க கொடுத்தோம். அதுக்கப்புறம் Orbix அது ரெண்டு டப்பா வாங்கி அதை கொடுத்துருக்கோம். முதல்ல கொடுத்த மருந்தை விட இருபது நாள் கழித்து Orbix மருந்தை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் முந்நூறு லிட்ரு தண்ணியில் ஒரு ரெண்டு லிட்டரையும் கலக்கி ஒரு வாழைக்கு ஒரு லிட்டர் வீதமாக தண்ணியை ஊற்றி விட்ருக்கோம் சுற்றி சுற்றி. வாழை இப்போ நல்லா கரையர்னு நல்ல ஒரு வளர்ச்சியாக வருது. ஒரு நோய் இல்லை, பழுப்பு இல்லை, நல்லா வருது, எந்த பிரச்சனையும் இல்லை. எருவெல்லாம் அடிக்க மாட்டோம். கண்ணு போடும்போது சும்மா தான் பதிப்போம். நல்ல ஒரு மாதம் தழுத்த உடனே தான் ஒரு உரமாக கொடுப்போம். முன்னால் கொடுத்தோம்னா அடியில் கொஞ்சம் பழுப்பு அடிக்கும், குலை நோய் அடிக்கும், வாழை ஒரு மாதிரி வெடிக்கும் தூர்க்கில். இப்போ எந்த வெடிப்போ எந்த நோயோ இல்லை, நல்ல வளர்ச்சியாக இருக்குது. இந்த இடத்துல அப்படியே வெடிக்கும், வெடிச்ச உடனே வாழை அப்படியே பழுப்பாயிரும். இப்போ அந்த வெடிப்பு தன்மையெல்லாம் இல்லை. நாலு மாதம் கழிச்சு அஞ்சு மாதம் கழிச்சு வரும். இந்த வெடிப்பு வரும், பழுப்பு நோய் வரும், குலை நோய் மாதிரி அப்படி வாடல் மாதிரி வரும். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, வெடிப்பும் இல்லை, ஒரு நோயும் இல்லை, நல்லா ச தள தளன்னு நல்லா வளர்ச்சியாக இருக்குது. முதல்ல இந்த கெமிக்கல் உரம் போடுறதுக்கும் இந்த மருந்து ஊற்றுறதுக்கும் வித்தியாசம் அணியம் இருக்குது. Abimaan ஆபி இந்த மருந்து கொடுத்தனால பழுப்பு எந்த நோயும் இல்லாமல் நல்ல வீரியமாக வாழை வருது. ப பலன் வந்து இந்த பழுப்பு நோய் இல்லை, நல்ல தரமான வாழையை நல்லா உண்டாகிட்டு இருக்குது. மொத முறமுறப்பு தன்மைனா மொதல் சீப்பு வந்து சூம்பிரும், ரெண்டாவது சீப்பு காய் நல்லா வரும், அது விலைக்கு போகாது, வேஸ்ட்டாக போயிடும் கொலையில். இப்போ முறப்பு தன்மை இல்லை, நல்ல வாழை நல்லா தள தளன்னு நல்லா பாலிஷாக வருது. இதனால் கொலைத்தன்மை அதிகம் வரும்.